இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், நான் பிடித்த முயலுக்கே 3 கால் என்று பிடிவாதமாக இருந்தவர்கள், தனக்கு தேவையான பொழுது பயன்படுத்திட்டு மிச்சவர்களை கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிந்தவர்கள், தன் தேவைக்கு ஒருத்தரை பயன்படுத்தி கொள்வது, இதனால் முடிக்க 18 வருஷமாக உங்களுக்கு கிரக நிலையில் சாதகமாக இருந்தது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி கொண்டிருந்தது. இனி வருங்காலங்களில் உங்களால் பாதிக்கப்பட்டவர்களால் தொல்லைகளையும் அவஸ்தையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் நடைமுறைக்கு வருவதால், இதை ஏற்கனவே இந்த வருட பலனையும் குரு பெயர்ச்சியிலையும் சொல்லியிருக்கிறேன். வைகாசி மாதம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவன் உங்களை மன்னிச்சுட்டு போயிடுவான். ஆனால் ரொம்ப நாளாக உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறவன் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பு இருப்பதால் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற கன்னி ராசியில் குறிப்பாக வேலைவாய்ப்பு, சுயதொழில் பண்ணுற பெண்கள்லாம் மிகுந்த பொருளாதாரம், கேஷ் விஷயம், இதில் வண்டி வாகனத்தில் போகிற பொழுது கவனம் தேவை. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வைகாசி மாதம் 6ஆம் தேதிக்கு மேல். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். கன்னிராசி நேயர்களுக்கு வைகாசி மாத பலன்கள். ஆண்களுக்கு அல்லல் அவஸ்தையை குறித்துவிடும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு என்று செல்வதற்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருப்பதால் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நீடிய பொறுமையும் வேண்டும். தாங்கள் தவறு இல்லை இல்லாட்டாலும் தங்கள் பிள்ளைகளுக்காகவோ தங்களை சார்ந்தவர்களுக்காகவோ இந்த இடத்துக்கெல்லாம் செல்லக்கூடிய அமைப்பு இருப்பதால் வேண்டுமா அல்லது இந்த செயல் செயல்படலாமா என்று யோசனை பண்ணி செய்வது நன்மை பயக்கும். உடல்நிலையில் கழுத்துக்கு பகுதியில் பாதிப்பு இருக்கும். குறிப்பாக சைனஸ் தொந்தரவு உள்ளவங்க அல்லது லோ பிபி, ஹை பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம், சைனஸ் பிபி இருக்கிறவங்களாம் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று போதுமான ஓய்வும் மருத்துவத்தை எடுத்துக்கொள்வதும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அவஸ்தையிலிருந்து விடுதலை பண்ணும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன் பிள்ளைகளால் செலவினங்கள், தொல்லைகள், அவஸ்தைகள் உண்டு என்பதனால் பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுங்கள், தட்டி கொடுத்து போங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அசிங்கம் அவமானத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், நான் பிடித்த முயலுக்கே 3 கால் என்று பிடிவாதமாக இருந்தவர்கள், தனக்கு தேவையான பொழுது பயன்படுத்திட்டு மிச்சவர்களை கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிந்தவர்கள், தன் தேவைக்கு ஒருத்தரை பயன்படுத்தி கொள்வது, இதனால் முடிக்க 18 வருஷமாக உங்களுக்கு கிரக நிலையில் சாதகமாக இருந்தது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி கொண்டிருந்தது. இனி வருங்காலங்களில் உங்களால் பாதிக்கப்பட்டவர்களால் தொல்லைகளையும் அவஸ்தையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் நடைமுறைக்கு வருவதால் இதை ஏற்கனவே இந்த வருட பலனையும் குரு பெயர்ச்சியிலையும் சொல்லியிருக்கிறேன்.
வைகாசி மாதம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவன் உங்களை மன்னிச்சுட்டு போயிடுவான். ஆனால் ரொம்ப நாளாக உங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறவன் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பு இருப்பதால் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற கன்னி ராசியில் குறிப்பாக வேலைவாய்ப்பு, சுயதொழில் பண்ணுற பெண்கள்லாம் மிகுந்த பொருளாதாரம், கேஷ் விஷயம், இதில் வண்டி வாகனத்தில் போகிற பொழுது கவனம் தேவை. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வைகாசி மாதம் 6ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய நெஞ்சு மார்பு சம்பந்தப்பட்டதை பரிசோதனை பண்ணிக்கொள்வது நன்மை, நன்மை, நன்மை. மிகப்பெரிய நோய்களுடைய தாக்கம் ஏற்படுவதற்கு ஒரு சில கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் அதை ஆரம்பத்திலே கண்டறியும் பொழுது அதிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். அந்த விடுபடை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த கிரகச்சாரத்துக்கு உண்டு. அது இந்த வைகாசி மாதம் உண்டு என்பதை கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உணர்த்துது. அந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க கணவனை இது முடிக்க மதிக்காதவங்க, கணவனை எடுத்தெறிஞ்சு பேசினவங்க, கணவனே ஆகாதுன்னு சொல்கிறவங்களாம் இனிமேல் விட்டு கொடுத்து போவது கணவனே கண் கண்ட தெய்வம் அல்ல, ஆனால் கணவனே கண்ணால் தன்னை கண் போல் பாதுகாப்பான் என்கிற கருத்தில் கொண்டு செயல்படுவது, பிற ஆண்களிடம் அசிங்கப்படுவது, பிற 30 வருடம் உங்களுக்கு உறவாக இருந்தவங்க கூட மோசம் பண்ணிட்டு போயிடுவான். இந்த வைகாசி மாதத்தில் கவனம், கவனம், கவனம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு அமோகமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. உங்களுடைய படிப்பு விஷயத்தில் ஒரு சில கிரகங்கள் சாதகமாக இல்லாட்டினாலும் கூட இந்த மாத பலன்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஸ்கூல் சேரணும், யூனிஃபார்ம் தைக்கணும், அதுக்கப்புறம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அது படிப்புன்னு உட்கார்றப்போ இந்த ஒரு மாதம் முடிஞ்சு போயிடும். அதனால் இந்த ஒரு மாதத்துக்காக குழப்பிக்கொள்ளாமல் உங்களோட இலக்கை நோக்கி தொடர்ந்து போங்கள். வரும் மாதம் எல்லாம் வெற்றி மாதமாக அமையும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பும் அமோகமாக இருக்குது. நல்ல கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு, விளையாட்டு, மகிழ்ச்சி, நல்ல பெற்றோர்களோட அமைப்பு இருந்தாலும் கூட படிப்பில் மந்த நிலை தொடர்வதால் சிறு எல்கேஜி குழந்தைக்கு என்ன சார் அப்படின்னு தெரியாமல் தன்னுடைய குழந்தையினுடைய அறிவை நினைத்து அதற்கு தகுந்த பள்ளியில் சேர்க்கும் பொழுது பின்வரும் காலங்களில் படிப்பில் கூடுதல் கவனத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை பெற்றோர்கள் நினைவு கொள்ளுங்க. அந்த குழந்தைகளை இப்போயே அதற்கு தகுந்த எது பிடிக்குதோ அதற்கு தகுந்த பள்ளியில் சேர்ப்பது பின்வரும் காலங்களில் அப்பயே நம்ம யோசிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லுவதை தவிர்க்கும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு தொழில் வளம் சீரும் சிறப்பாக இருந்தாலும் கையில் வாங்கினேன் பையில் போட்டேன் காசு போன இடம் தெரியலை என்ற நிலைமை மாறுவதற்கு வைகாசி மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே கையில் வாங்கினாலும் பையில் போடாட்டினாலும் பெட்டியில் போடக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உண்டு என்பதால் செலவு செலவு என்று இருக்காமல் சேமிப்பு சேமிப்பு என்று சும்மாவாவது 10 தடவை சொல்லுங்கள், காசை சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி ஒரு கிரகச்சாரமும் இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது உனக்கு என்ன ராசியிலே நல்ல ராசி, கன்னி ராசி, எல்லா ராசியும் நல்ல ராசி தான், எந்த ராசியும் மோசமே கிடையாது. ஆனால் அதற்கு தகுந்த பலாபலன்கள் மாறப்படும். இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான அமைப்பு. பின்னாடி தன்னுடைய வம்சத்திலே இல்லாத படிப்பு உண்டு. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும். ஆனால் நீங்களாக முந்தி கொண்டு நாள் கொண்டு அறுவை சிகிச்சை செய்து குழந்தை எடுப்பது உகந்தது அல்ல. கன்னிக்கு சில கிரகங்கள் சாதகமாக இல்லாதால் நீங்கள் அவசரப்பட்டு முன்னே குழந்தை எடுப்பது தகுந்த ஜோதிடத்தை ஆலோசித்து இயற்கையாகவே குழந்தை பிறக்கட்டும், அது எந்த திதியில் அமாவாசை திதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் முந்தி கொண்டு குழந்தையை எடுப்பது உகந்ததல்ல என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. விவசாயிகளுக்கு பொதுவாக ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கும். அக்னி நட்சத்திரம் முடியக்கூடிய நேரத்திலையும் சில அக்னி நட்சத்திரத்தில் கூட சில திதிகளிலும் இப்போ பெருமழை உண்டு அப்படிங்கிறதுனால விவசாயம் பொய்க்காது. விவசாயம் சுமாரான பலன்களை இந்த வைகாசி மாதம் கொடுக்கும் என்பதால் மனதை குழப்பிக் கொள்ளாமல் தொடர்ந்து விவசாய பணியை செய்து கொண்டு வாருங்கள். வெற்றியும் வெற்றி மேல் பொருளாகவும் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த பொது பொருளாதாரம் என்ன சார் அப்படின்னா, விரயம் விரயம் விரயம், செலவு செலவு செலவு, அவஸ்தை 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 என்று இருக்கக்கூடிய நிலைமை மாறுவதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடியது அல்லது விநாயகரை சென்று வணங்குவது, அதுகளுக்கு கனிகளை வைத்து வணங்குவது, அந்த விஷுக்கனி அப்படிம்பாங்க சித்திரைக்கு. அந்த மாதிரி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நிறையா ஒரு தட்டு நிறையா கனிகள் பழங்கள் வாங்கி செஞ்சிங்கன்னா இந்த விரயம் அசிங்கம் அவமானத்தை ஆண்களும் பெண்களும் தவிர்க்கலாம். கவனம். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய இரண்டாவது குழந்தை அல்லது மூத்த குழந்தையினாலும் சிறு சிறு அவஸ்தைகளை சந்திக்க இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் ஆண் பெண் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். சரி, இந்த கன்னி ராசியில் பொருளாதாரம்லாம் சொன்னீங்களா, இரண்டாவது திருமணம் அல்லது திருமணத்துக்கு காத்து கொண்டிருந்தார்கள். ஏன் இந்த தமிழ் மாத பதத்தில் இரண்டாவது திருமணத்தை சொல்கிறேன் அப்படின்னா, குரு மாறினாலே திருமண யோகம் புத்திர பாக்கியம் உண்டு. சமீபத்தில் தான் குரு பயிற்சி நடந்துச்சு. ஆனால் நம்ம சேனலில் மட்டுமே இரண்டாவது திருமணமும் சிறப்பு பெற்று வாழணும், யாரும் வாழ்க்கையில் பொய்த்ததாக இருக்கவே கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவர்கள் முயற்சி பண்ணலாம், தாராளமாக நடக்கும். இருந்தாலும் கன்னி புதனுடைய வீடு என்பதால் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஆதி திருவரங்கம் என்ற கோயிலுக்கு ஒரு தடவை சென்று வணங்குவது அல்லது அங்கே இருக்கக்கூடிய மூலிகை பெருமாளை மனதால் நினைத்து வணந்து கொண்டால் இரண்டாவது திருமணம் பொய்க்காது, மாறாக சீரும் சிறப்புமாக அமைக்கும் என்பது ஒரு அற்புதமான மாதமாக அந்த வைகாசி மாதம் கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆக எல்லா வகையிலையும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் பெண்களுக்கு உடலில் டிஃபிகல்ட்டி ஏற்படக்கூடிய மாதமாக இருப்பதால் கூடுதல் கவனம், மிக அதிக கவனம் செலுத்துவது தன்னுடைய ஆரோக்கியத்திலே ரொம்ப முக்கியம் என்பது அர்த்தம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வருவது அல்லது மனைவியினுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்படுவது அல்லது மனைவியினுடைய முன்னேற்றத்தில் தடங்களை ஏற்படுத்துவது, எல்லா வகையிலையும் அவஸ்தைப்படுற சார், வீட்டில் வந்து நிம்மதியே இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாரும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளுடன் நான் இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே சொல்லக்கூடிய மானாமதுரை என்று சொல்லக்கூடிய சங்கு பிள்ளையார் ஆலயத்துக்கு மாம்பழம் வாங்கி கொடுக்கும் பொழுது எந்த வைத்தியராலும் குணப்படுத்த முடியாது, எந்த மனநிலையினாலும் சரிப்படுத்த முடியாது சார் என் மனைவியன்னு சொல்கிறவங்க எல்லாம் பொய்க்கும். சங்கு பிள்ளையாரை போய் மாம்பழம் வைத்து வணங்கி கொண்டு வாருங்கள், உங்களுடைய நிலைமை சீராகும் என்பதை அதி அற்புதமாக இந்த கன்னிராசிக்கு உணர்த்துகிறார். கன்னிராசிக்கு வைகாசி மாதம் மோசம் அல்ல, ஆனால் உஷாராக இருந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு எல்லாம் வெற்றி மேலே வெற்றி என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து 10 நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும், கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.